ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருப்பூரில் மழையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மழையில் நாங்களே மாட்டிக்கிட்டோம். மழையில் நனைஞ்சிட்டு 3 மணி நேரமாக விடாமல் மழை பெஞ்சிட்டே இருக்குது. பயங்கரமான மழை. பாருங்கள், நீங்களும் மழையை பாருங்கள். நாங்கள் மழையில் நனைஞ்சி ஓரமாக ஒரு பக்கம் உட்காந்துருக்கோம். ஸ்கூல் பசங்க எல்லாம் மழையில் நனைஞ்சிட்டு போயிட்டுருக்காங்க. பயங்கரமான மழை நண்பர்களே. மழையில் நனைஞ்சி ஒதுங்கி இருக்கிற நேரம் பூராமே வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். திருப்பூர் மழையில் வந்து புஷ்பா தேட்டர்கிட்ட தான் நாங்கள் இருக்கோம், பங்களா ஸ்டாப்பில். எவ்வளோ மழை பெய்யுதுன்னு பாருங்கள். செம்ம புயல், சூறாவளி காற்று. வெளியிலேயே தப்பிச்சு போகவே முடியல. மழையில் போய் வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப கடினமாகவும் இருக்குது. மழையை பார்த்து ரசிங்க நண்பர்களே. யாருக்கெல்லாம் மழை பிடிக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி. மீண்டும் நம்ம ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி நன்றி.